ஹை வீவோஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதி ரோகிணி ரெண்டு பேருமே கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது தான் நம்ம பரமேஸ்வரி அம்மா அந்த கான்ஸ்டபிளுக்கு ஒரு வருஷம் ஆச்சு இறந்தா, அதனால திதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இந்த இடத்துல நம்ம பரமேஸ்வரி அம்மா வந்து அவங்களுக்கு திதிக்கான வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரேவதி ரோகிணி ஒரு பக்கம் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க கீழே இருக்காங்க, ரேவதி ரோகிணி வந்து மேலே இருக்காங்க. அப்போ ரேவதி வந்து தூரத்துல இருந்து பார்க்குறாங்க, என்னது இது இவங்க பரமேஸ்வரி அம்மா மாதிரி இருக்கே, வா ரோகிணி நம்ம கிட்ட போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி கிட்ட போய் பேசுகிறாங்க. என்னம்மா தனியாக இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பரமேஸ்வரி அம்மா சொல்கிறாங்க, என் புருஷன் இறந்து இன்னையோட ஒரு வருஷம் ஆகுதுமா, அதனால தான் அவருக்கு திதி கொடுக்கலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட ரேவதி சொல்கிறாங்க, என்னம்மா நீங்கள் எதுக்காக தனியாக வந்தீங்க, அதான் நாங்களாம் இருக்கோம்ல, நீங்கள் எங்களெல்லாம் கூப்பிட்டு நாங்கள் உங்கள் கூட வந்து இருந்திருப்போம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட பரமேஸ்வரி அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் சொன்னதே போதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, நாங்கள் உங்கள் கூடயே இருக்கோம், நீங்கள் நல்லபடியாக எல்லா காரியத்தையும் செஞ்சு முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல. இதை கேட்ட பரமேஸ்வரி அம்மாவும் சந்தோஷமாக திதி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ பரமேஸ்வரி அம்மா ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, ஒரு மணி நேரமா எனக்காக நீங்கள் இதே இடத்துல நின்றுட்டு இருக்கீங்கம்மா, உங்கள் மனசு யாருக்குமே வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம பரமேஸ்வரி அம்மா வந்து அந்த ஃபோட்டோவெல்லாம் அவங்க கிட்ட காட்டாமல் அப்படியே மறைச்சி எடுத்துடுறாங்க. அப்போ ரேவதி வந்து ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, என்ன இவ்வளோ தூரம் நம்ம இங்கே நின்று இவரோட ஃபோட்டோ பார்க்க முடியாமல் போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, நீ போயிட்டு கேளு ரேவதி, உங்கள் ஹஸ்பண்ட் எப்படி இருக்காரு நாங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டால் அவங்க என்ன காட்டாமலா இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, நான் ஏற்கனவே அவங்க ஹஸ்பண்ட் ஃபோட்டோவை நான் கேட்டிருக்கேன், ஆனால் அவங்க வந்து காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனால நம்ம என்ன செய்ய முடியும், வீடு நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி அம்மா கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம கார்த்தி மயில் ரெண்டு பேருமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ரேவதி கார்த்தி கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு கார்த்தி, போன காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுதா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை ரேவதி, அந்த சேட்டு வந்து அந்த பத்திரத்தை வேற யாருக்கோ கொடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட ரேவதி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அது எப்படி கார்த்தி, நீ தானே அந்த சேடு கிட்ட அடமானம் வச்ச, இப்போ அந்த காசை கொடுத்துட்டா அந்த பத்திரத்தை உன்கிட்ட திருப்பி கொடுக்க வேண்டியதானே, அவர் எப்படி தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, இதை ஃபோர்ஜரி நடந்திருக்கு, டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணி என்ன மாதிரியே சைன் யாரோ போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அப்போ ராஜராஜன் சொல்கிறாங்க, என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, நீங்கள் ஆசாசியாக அம்மாவுக்காக அந்த ஆசிரமம் கட்டணும்னு சொல்லிட்டு எவ்வளோ பாடுபட்டீங்க, ஆனால் கடைசி நேரத்தில் இப்படி ஆகி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரோகிணி சொல்கிறாங்க, பேசாமல் நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, 2 நாளில் ஃபங்க்ஷன், இதுக்கப்புறம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக போலீஸ் கேஸுன்னு அலைஞ்சி நாள் கடந்துக்கிட்டே போவோம், அதனால நம்ம போலீஸ்லலாம் கம்ப்ளைண்ட் பண்ண வேணாம், நாமளே பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அப்போ மயில் சொல்கிறாங்க, எப்பா நீ சீஃப் மினிஸ்டரை விட இன்வைட் பண்ணியிருக்க, இந்த ஃபங்க்ஷன் நடத்தலைன்னா அப்புறம் அசிங்கமாயிடுமேப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, பேசாமல் அவர்கிட்ட சொல்லி அந்த டாக்குமெண்ட்ஸ் எப்படியாவது வாங்கிடலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, அவரை நம்ம ஃபங்க்ஷனுக்கு தான் இன்வைட் பண்ணியிருக்கோம், அவர்கிட்ட போயிட்டு பிரச்சனை நின்றா அது ரொம்ப அசிங்கமாக இருக்கும், வேணா ரேவதி, இந்த பிரச்சனையை எப்படி டீல் பண்ணுறதுன்னு நம்மளே பார்த்துப்போம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி எனக்கு என்னமோ அந்த சின்னத்தையோட வேலை இருக்குமோன்னு தான் தோணுது, ஏன்னா ஏற்கனவே நீ பார்த்தேன்னு சொன்னல, உங்கள் அம்மா ரூம்ல இருந்து ஒன்று டாக்குமெண்ட்ஸை திருட போயிருக்கணும், அப்படி இல்லைன்னா பணத்தை திருட போயிருக்கணும், ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தான் உங்களுக்கு இப்போ தேவைப்படுது, இதுல இருந்தே உனக்கு தெரியலையா இதுக்கு பின்னாடி அவங்க தான் இருக்காங்க, நான் எப்படியாவது அந்த இடத்துல பூஜை பண்ணக்கூடாது, என்னை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மயில் சொல்கிறாங்க, ஆமாப்பா நீ சொல்கிறது கரெக்டு தான், அந்த சின்னத்தை எதுக்கும் துணிஞ்சது தான், பார்ப்போம் என்னதான் பண்ணுதுன்னு அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட கார்த்தி சொல்கிறாங்க, அவங்கள எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் சொன்ன மாதிரியே 2 நாளில் ஃபங்க்ஷனை நடத்தி காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராஜராஜன் சொல்கிறாங்க, கண்டிப்பாக மாப்பிள்ள என் தங்கச்சி அபிராமி உங்களுக்கு துணையாக இருப்பா, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, நீங்கள் நினச்சதை சாதிச்சுட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே நம்ம கார்த்திக்கு ஒரு யோசனை வருது, பேசாம நம்ம சிவனாண்டி கிட்ட போட்டு வாங்கினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மயில் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு மயில் சொல்றாங்க, இதுவும் சரியான ஐடியாவா தான்ப்பா இருக்கு, எப்படியாவது அவன் கிட்ட நம்ம பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து குரலை மாற்றி பேசுறாங்க. சார் நாங்கள் ஃபைனான்சியல் கம்பெனிலேருந்து கால் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு பணம் ஏதாவது தேவைப்பட்டா எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக வட்டியோட சேர்த்து ரெடி பண்ணி தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட சிவனாண்டி, ஆஹா நம்மளா எங்கடா காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ என்னன்னா இவங்களே தானாக கூப்பிட்டு காசு தரேன்றாங்களே, பரவாயில்லையே, ஒரு வேளை இவங்க ஃப்ராடாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்ச சிவனாண்டி இதையும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்கிறாங்க. எனக்கு இப்போ அர்ஜென்ட்டாக 50 கோடி ரூபா பணம் தேவைப்படுது, நாங்கள் எவ்வளோ வட்டியோ அதை நாங்கள் கொடுத்துட்றோம், நீங்கள் எனக்கு பணத்தை மட்டும் காலையில் 9 மணிக்குள்ளே கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட கார்த்தி வந்து சொல்கிறாங்க, சரி சரிப்பா, நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டான டைமுக்கு வந்து பணத்தை வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி குரலை மாற்றி பேசி உண்மையை கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போ மயில் கிட்ட நடந்த விஷயத்த சொல்கிறாங்க, பாத்தியப்பா நான் சொன்னது கரெக்டாக போயிடுச்சு, அந்த சிவனாண்டி தான் இதுக்கு பின்னாடி இருக்கிறது, கண்டிப்பாக சின்னத்தை வந்து என்னை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கு, அப்போனா அந்த டாக்குமெண்ட்ஸாக 50 கோடி கொடுத்து வாங்குறதுக்கு இவங்களாம் ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சொல்ல. இதை கேட்ட மயில் சொல்கிறாங்க, என்னப்பா சின்னத்தை இவ்வளோ கேவலமாக நடந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கார்த்தி சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு முட்டாளா இருந்தா 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த இடத்த 50 கோடிக்கு வாங்குறேன்னு துணிஞ்சு வந்திருப்பாங்க, இதுல இருந்தே உங்களுக்கு தெரியல அவங்க என் மேல எந்த அளவுக்கு கோவமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட மயில் சொல்றாங்க, எப்பா அந்த சின்னத்தையே விடக்கூடாதுப்பா, எப்படியாவது அந்த பணம் தர மாதிரி அவங்கள கூப்பிட்டு அசிங்கப்படுத்தி ஏமாத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட கார்த்தி சொல்றாங்க, நம்ம அதுக்கு ஒரு ஆளை ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு தெரிஞ்சவங்கள ரெடி பண்றாங்க. அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இப்போ உங்ககிட்ட 2 பேர் வருவாங்க, அவங்க கிட்ட நீங்க ஃபினான்ஷியல் அட்வைசர் மாதிரி பேசி எப்படியாவது அவங்கள எல்லாத்துக்குமே ஒத்துக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்டால் அவர் சொல்றாரு, எப்பா கார்த்தி நீ எனக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்கப்பா, உனக்கு நான் இந்த ஹெல்ப் கூட பண்ண மாட்டேனா, கண்டிப்பா யார் வந்தாலும் நான் பேசி அடி தூள் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ அவர் வீட்டில் நம்ம கார்த்தி மயில் 2 பேருமே ஒளிஞ்சுக்கிறாங்க. கரெக்டாக சிவனாண்டி முத்துவேல் 2 பேருமே அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வராங்க. சார் எங்களுக்கு எப்படியாவது 50 கோடி ரூபா பணத்தை கொடுத்துருங்க, இந்தாங்க அதுக்கான பத்திரத்தை கூட நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஃபினான்ஷியல் அட்வைசர் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கப்பா, நான் வந்து அந்த 50 கோடி ரூபா பணத்தில் முதல் வட்டியை எடுத்தது தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சிவனாண்டி முத்துவேல் 2 பேரையும் நம்ப வைக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சிவனாண்டியும் எங்களுக்கு பணம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபைனான்சர் கிட்ட போய் சொல்லிடுறாங்க. அப்போ அவரும் கார்த்தி சொன்ன மாதிரி பேசி நடிச்சிடுறாரு. சிவனாண்டியும் அதில் கையெழுத்து போட்டுடுறாங்க. நாளை காலையில் 9 மணிக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பணம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே சிவனாண்டி முத்துவேல் அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க.
அப்போ நம்ம கார்த்தி மயில் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க வெளியில வந்து அவர்கிட்ட பேசுறாங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, சூப்பரா பேசி அசத்திட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம சிவனாண்டி முத்துவேல் ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷத்துல போய்கிட்டு இருக்காங்க. எப்படியோப்பா அந்த கார்த்தியை ஜெயிச்சிட்டாலே போதும், நம்ம பாதி கரையை கடந்து வந்துட்டோம், இன்னும் மீதி கரை இருக்கு, அதை மட்டும் நம்ம கடந்து வந்துட்டோம், அவ்வளவுதான், நம்மளுக்கு தான் கண்டிப்பா வெற்றி அப்படிங்கிற மாதிரி சிவனாண்டி முத்துவேல் கிட்ட சொல்லிக்கிட்டு வராங்க. இந்த சைடு நம்ம சந்திரா வந்து சிவனாண்டிக்கு கால் பண்றாங்க. என்னங்க போன காரியம் முடிஞ்சதா, 50 கோடி ரூபாய் அவன் தரேன்னு சொல்லிட்டானா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, சந்திரா நீ கார்த்தியை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு ரெடியா இருந்துக்கோ, அந்த ஆசிரமம் அவனுக்கு கிடைக்கவே கிடைக்காது, 50 கோடி ரூபாய்க்கு நான் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன், அதனால நாளைக்கு காலையில 9 மணிக்கு நம்ம கையில பணம் தான் வந்து நிற்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திரா சொல்றாங்க, சரிங்க அவர் 50 கோடி முழுசா தரேன்னாரா, அதுல பாதி எடுத்து தரேன்னு சொன்னாரா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, அவன் எப்படி முழுசா தருவான், வட்டியை எடுத்து தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டான், அதனால மீதி பணத்தை நம்ம எப்படியாவது ரெடி பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு சந்திரா அதை கேட்டதுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா நம்ம நினைச்ச காரியம் கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேறிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த சைடு வந்து சாமுண்டீஸ்வரி ஒரு மாதிரியா உட்காந்துருக்காங்க. அப்போ சந்திரா சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அக்கா உனக்கு ஒரு குட் நியூஸ் வச்சிருக்கேன், அந்த டிரைவர் பையனால அவன் சொன்ன மாதிரியே அந்த இடத்துல பூஜையும் போட முடியாது, அந்த ஆசிரமும் கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, எதுக்காக சந்திரா எப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, அந்த பத்திரம் அவன் கையை விட்டு போயிடுச்சு, அந்த பத்திரத்தை அடமானம் வச்சான்ல அவன் வேற யாருக்கோ வீத்துட்டான் போல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. என்ன சந்திரா இவ்வளோ அசால்ட்டா சொல்ற, அவன் எதுக்காக அந்த இடத்த அடமானம் வச்சு கொடுத்தான், நம்மளுக்காக தானே, நம்மளுக்கு 5 கோடி ரூபாய் பணம் தேவைப்பட்டுச்சுன்னு அவன் உடனே அந்த இடத்த அடமானம் வச்சு நம்மளுக்காக கொடுத்தான், அது எப்படி அவன் கையை விட்டு போவோம், அதெல்லாம் போகாது, நான் எப்படியாவது அந்த இடத்த மீட்டு அவனுக்கு கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திராக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னக்கா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அவன் நம்ம வீடுக்கு ஆகாதவன் உனக்கு தெரியும்ல, அவனுக்கு போயிட்டு நீ எதுக்காக நல்லது நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஆமா சந்திரா நீ சொல்றது கரெக்டு தான், அவனை எனக்கு சுத்தமா பிடிக்காது, அது மட்டும் இல்லாம அவங்க குடும்பமே எனக்கு எதிரி தான், ஆனா அவனோட இடம் நம்மளுக்காக தானே அவன் அடமானம் வச்சு கொடுத்தான், அதனால நம்மளுக்கு திருப்பி கொடுக்குற கடமை இருக்கு, அதனால அவன்கிட்ட நான் காசையா கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திராக்கு வந்து என்னடா இது, நம்ம ஒண்ணு நினைச்சா இங்க ஒண்ணு நடக்குது, அக்கா என்னன்னா அவனுக்கு சாதகமா பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சந்திரா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு ராஜராஜன் கிட்ட சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, எங்க என்னாச்சு அந்த இடம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ராஜராஜன் சொல்றாங்க, பாவம் அந்த இடத்துக்காக தான் அவன் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான், அந்த இடத்தோட டாக்குமெண்ட்ஸ் வந்து இப்ப கையை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அந்த இடம் நம்மளுக்காக தானே அவன் அடமானம் வச்சு கொடுத்தான், அதனால அதுக்கான காசை நான் வட்டியும் முதலமா கொடுத்துட்றேன், அவனை எப்படியாவது அந்த இடத்த வாங்கிட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ராஜராஜன் சொல்றாங்க, என்ன சாமுண்டீஸ்வரி நீ மனசு மாறிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பாருங்க அவன் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணா நானும் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அவ்வளவுதான். அதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து என் மனசு மாறிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தப்பு கணக்கெல்லாம் போடாதீங்க சரியா அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரி ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. அப்போ ராஜராஜன் சொல்கிறாங்க, எப்படியோ அவனுக்கு உதவணும்னு நினைக்கிறியா அதுவே பெருசு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ கார்த்தி வராங்க. கார்த்திகிட்ட சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு டிரைவர், அந்த இடத்த எனக்காக தானே அடமானம் வச்சு கொடுத்த, அதனால அதோட காசையும் வட்டியையும் நான் கொடுத்துட்றேன், நீ திருப்பி அவன்கிட்டயே போய் கொடுத்துரு, உன் இடத்த வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, வேணாம் அத்தை, நான் வந்து அந்த இடத்த நம்ம குடும்பத்துக்காக தான் கொடுத்தேன், அதுக்காக நான் உங்ககிட்ட காசெல்லாம் எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் கொடுக்குற பணத்தை நீ வாங்கிக்கோ, அன்னைக்கு நீ எனக்காக கொடுத்த, இப்போ நான் உனக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறேன், அவ்வளோதான். இதெல்லாம் வச்சுட்டு நான் மனசு மாறிட்டேன், உன்னை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு கணக்கெல்லாம் போட்டுட்டு இருக்காது சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, எனக்கு அந்த பணம் வேணாத்த அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி, எனக்காக இந்த அளவுக்கு யோசிக்கிறீங்களே அதுவே போதும், இன்னும் 2 நாளில் அந்த இடத்துக்கு நான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சந்திரா வந்து சிரிக்கிறாங்க. முதல்ல அந்த இடம் உன் கைக்கு வருதான்னு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட கார்த்தி வந்து சந்திரா கிட்ட சொல்கிறாங்க, அந்த இடம் என் கைக்கு வரும், நான் சொன்ன மாதிரியே எங்கள் அம்மாவுக்கு அந்த இடத்துல நான் ஆசிரமம் கட்ட தான் போகிறேன், எங்கள் அம்மா ஆசையை நான் நிறைவேற்ற தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி வந்து சந்திரா கிட்ட சொல்கிறாங்க. சந்திரா வந்து அவன் சொன்னதை கேட்டு சிரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. போடா போ, நீ வந்து தோத்துட்டு தான் வரப்போற அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த சைடு நம்ம மயில் வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, எப்பா சின்னத்தை சரியான லூஸாக இருக்கும் போலப்பா, அந்த 5 கோடி ரூபா மதிப்புள்ள டாக்குமெண்ட்ஸை 50 கோடி ரூபா கொடுத்து வாங்குதுன்னா பார்த்துக்கோ, ஏன் அது எவ்வளோ முட்டாளாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி மயில் வந்து கார்த்திகிட்ட சொல்ல. இதை கேட்ட கார்த்தி சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், இப்போ அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்களே பாவம், அவங்களுக்கு தெரிய போகிறது இல்லை, அந்த 50 கோடி ரூபா அவங்க கைக்கு வந்தால் தானே அந்த டாக்குமெண்ட்ஸை வாங்க முடியும், நல்லா ஏமாற போகிறான், நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அந்த இடத்த விட்டு போகிறாங்க. இந்த சைடு அந்த ஃபைனான்சர் வந்து கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. எப்பா அவங்க 2 பேரும் வருவாங்க, இப்போ நான் என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அந்த 50 கோடி ரூபால என்னால் தர முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நீங்கள் ஏமாத்திருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு அந்த சேட்டு வேற சிவனாண்டிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னப்பா நீ சொன்ன மாதிரி அந்த 50 கோடி ரூபா ரெடி பண்ணியா இல்லையா, சீக்கிரமாக காசை கொண்டு வா, அப்போதான் என்னால் டாக்குமெண்ட்ஸை தர முடியும், உன்னால் முடியலன்னா சொல்லிடு, நான் வந்து கார்த்திக்கிட்டேயே அந்த டாக்குமெண்ட்ஸை கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு சிவனாண்டி சொல்கிறாங்க, டே சேட்டே அப்படி மட்டும் பண்ணிடாதடா, நாங்கள் இதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு அசால்ட்டாக சொல்கிற கார்த்திக்கிட்டே அந்த பத்திரத்தை கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோதான் உனிய, நீ சொன்ன மாதிரி எங்களுக்கு தான் அந்த பத்திரம் வரணும் அப்படிங்கிற மாதிரி சேட்டுக்கிட்ட சொல்கிறாங்க. அந்த சேட்டு சொல்கிறாங்க, நான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பணத்தோட வந்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸை தந்துட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இது கிட்ட சிவனாண்டி சொல்கிறாங்க, ஃபோனை வை, 9 மணிக்கெல்லாம் நாங்கள் அங்கே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனான்சியரை போய் பார்க்க போகிறாங்க. அங்கே போனால் நம்ம சிவனாண்டி பணத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து சிவனாண்டி கிட்ட சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிருங்க, இப்போ என்னால் 50 கோடி ரூபாய் ரெடி பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட சிவனாண்டி முத்துவேல் 2 பேருக்குமே தூக்கி வாரி போட்டுச்சு. என்னய்யா சொல்கிறீங்க, உங்களை நம்பி தானடா நான் அங்கே போயிட்டு வாக்கு கொடுத்துட்டு வந்தேன், இப்போ அந்த பணம் கொடுக்கலன்னா எங்களுக்கு அந்த இடமே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட ஃபைனான்சியர் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கப்பா, என்னால் முடிஞ்சாதான் தர முடியும், 50 கோடின்றது லேஸ்பட்ட அமௌண்ட்டா, அது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்ச நாள் எங்களுக்கு டைம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க. அப்போ சிவனாண்டி முத்துவேல் கிட்ட சொல்கிறாங்க, என்ன சித்தப்பா இவன் வேற இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான், அந்த 50 கோடி ரூபா கிடைக்கலன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் நம்ம கையை விட்டு போயிருமே, நம்ம சந்திராக்கு என்ன பதில் சொல்றது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு முத்துவேல் சொல்றாங்க, உன்னை நம்பி தானே நாங்கள் இங்கே வந்திருக்கோம், நீ எப்போ எங்களுக்கு அந்த பணத்தை தரப்போறேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ ஃபைனான்சியல் சொல்றாங்க, ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, அதுக்குள்ளே நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஒரு 2 நாள் அவன்கிட்ட டைம் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி முத்துவேல் 2 பேருமே அங்கேருந்து போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம கார்த்தி மயில் 2 பேருமே வந்து அந்த ஃபைனான்சியல் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இனிமேட்டு நீங்கள் இங்கே இருக்காதீங்க, இங்கேருந்து போயிருங்க, அவங்க திருப்பி வந்து பார்க்கும்போது நீங்கள் இங்கே இல்லைன்னா அவங்களால எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவங்களும் கார்த்தி பேச்சை கேட்டுட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிடுறாங்க. இந்த பக்கம் சேட்டு வந்து சிவனாண்டியை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காரு. எப்பா எனக்கு அது காசு வேணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சிவனாண்டி முத்துவேல் கிட்ட சொல்கிறாங்க, பேசாம அந்த டாக்குமெண்ட்ஸை நம்ம வாங்கிட்டு வந்துடும், காசை இப்போ தரோம் அப்போ தரோம் சொல்லிட்டு அவனை ஏமாத்திர வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி முத்துவேல் கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்துவேலும் சரிப்பா நீ சொல்றது கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேட்டு வீட்டுக்கு போகிறாங்க. எப்போ அந்த டாக்குமெண்ட்ஸை எங்கள் பேருக்கு எழுதி கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அந்த சேட்டு சொல்கிறாங்க, என்னப்பா வெறும் கையோட வந்துட்டு டாக்குமெண்ட்ஸை எழுதி கொடுங்கன்னா நான் எப்படி எழுதி தர முடியும், ஒரு முன்பணமாவது கொடுத்தா தானே உங்களை நம்பி நான் ஏதாவது செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சிவனாண்டி சொல்கிறாங்க, ஏய் நீ கேட்ட அமௌண்ட் என்ன சின்ன அமௌண்ட்டா, 50 கோடி, 50 கோடியை என்னால் எப்படி ஒரே நாளில் ரெடி பண்ண முடியும், அதெல்லாம் பின்னாடி வரும், நீ ஒழுங்கு மரியாதை எங்களுக்கு டாக்குமெண்ட்ஸை கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த சேட்டு யோசிக்கிறாங்க, ஆஹா இவங்களால அந்த 50 கோடியை ரெடி பண்ண முடியல போலயே, நம்ம பேசாமல் அந்த கார்த்திக்கே அந்த 5 கோடியை வாங்கிட்டு கொடுத்துருக்கலாம் போல அப்படிங்கிற மாதிரி சேட்டை வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது, நம்ம நல்லா வசமாக மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி சேட்டை முழிச்சுக்கிட்டு இருக்க. இந்த சைடு நம்ம சிவனாண்டி முத்துவேல் 2 பேருமே அந்த சேட்டை மிரட்டிட்டு இருக்காங்க. எப்படியாவது அந்த டாக்குமெண்ட்ஸை எங்ககிட்ட கொடுத்துரு, ஆனால் நீ கேட்ட பணத்தை நாங்கள் 2 நாளில் கொடுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சேட்டோட அம்மா சொல்கிறாங்க, ஏன்டா இப்படி தேவையில்லாமல் பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்ட, உங்கள் அப்பா எவ்வளோ நேர்மையாக இருந்தார், அவர் நேர்மையாக இருந்தனால தான் நம்ம குடும்பம் செல்வ செழிப்பாக இருந்துச்சு, இப்போ நீ என்னன்னா இப்படி ஃபோர்ஜரி வேலை பண்ணுறனால தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையில நீ மாட்டிக்கிட்டே இருக்கா அப்படிங்கிற மாதிரி சேட்டோட அம்மா பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க. இந்த சைடு சேட்டுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பேசாமல் நம்ம போலி டாக்குமெண்ட்ஸை கொடுத்து கார்த்திகிட்ட இதை பற்றி சொல்லிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிட்டு அவங்க கேட்ட டாக்குமெண்ட்ஸை அவங்களுக்கு பயந்து நம்ம சேட்டும் போலி டாக்குமெண்ட்ஸை கொடுத்துட்றாங்க. இதுக்கப்புறம் என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, ஆனால் நான் கேட்ட அமௌண்ட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதெல்லாம் நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி அந்த டாக்குமெண்ட்ஸை வாங்கிட்டு வந்துடுறாங்க. சந்திரா கிட்ட ஃபோன் போட்டு சொல்கிறாங்க, சந்திரா நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம கைக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னதுமே சந்திரா சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது அது ஒரு போலி டாக்குமெண்ட் சொல்லிட்டு. இந்த சைடு நம்ம சிவனாண்டி முத்துவேல் அந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு ஜாலியாக போய்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு சேட்டு வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம கார்த்தி மயில் 2 பேருமே வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் சேட்டை நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, எங்கள் அப்பா நேர்மையாக இருந்தார், ஆனால் நான் அந்த அளவுக்கு நேர்மையாக இல்லை. இப்போ சிவனாண்டி வந்து என்னை மிரட்டிட்டு போலி டாக்குமெண்ட்ஸ் தான் வாங்கிட்டு போயிருக்காங்க, ஆனால் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் நான் பத்திரமா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எடுத்து கார்த்திகிட்ட கொடுத்துட்றாங்க. நீங்கள் தேவையான பணத்தை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 கோடி பணத்தையும் சேட்டு வாங்கிடுறாரு. இந்த சைடு நம்ம சந்திரா வந்து மனக்கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அப்பாடா நம்ம நினைச்ச மாதிரி இந்த டாக்குமெண்ட்ஸ் கையில் கிடச்சிருச்சு, இனிமேட்டு எப்படி அந்த கார்த்தி அந்த ஆசிரமத்தை ஓப்பன் பண்ணுறான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சந்திரா நினச்சிக்கிட்டு இருக்க. இந்த சைடு நம்ம கார்த்தி மயில் வந்து வீட்டுக்கு ரொம்பவே சந்தோஷமா வராங்க.
அப்போ சந்திரா வந்து ரெண்டு பேரையும் பார்க்குறாங்க. என்னது இது, போகும்போது ரொம்ப தொங்குன மூஞ்சோட போனாங்க, இப்போ என்னன்னா சந்தோஷமா வந்துட்டு இருக்காங்களே, ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க. இந்த சைடு கார்த்தி சொல்றாங்க, இப்போதைக்கு அவங்க கிட்ட நம்ம எந்த விஷயம் சொல்ல வேணாப்பா, ஆசிரமத்துக்கான வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்ம மயில் கிட்ட சொல்லிடுறாங்க. கடைசியில ஏமாந்தது நம்ம சந்திரா தான். இதுக்கப்புறம் கதைக்களத்தை எப்படி எல்லாம் கொண்டு போக போறாங்க சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.